இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த உலகத்தில் சர்க்கரை நோய் வந்து பெரிய ஒரு நோயாக இருக்குது. அதாவது அந்த சர்க்கரை நோய் வந்துட்டால் என்னென்ன நோய்கள் வருமோ அத்தனையுமே வரும். உச்சிலேருந்து பாதம் வரலும். குறிப்பாக வந்து கண், இருதயம், நுரையீரல், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை, ஆண்களாக இருந்தால் ஆண்மை குறைபாடு, கால் நரம்பு, கிட்னி, இது எல்லாமே பாதிக்கக்கூடிய நோய் சர்க்கரை நோயாக இருக்குது. சித்தர்கள் வந்து மேகம் இருபத்தி ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் மதுமேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை நோய் ஒன்று. இன்றைக்கி பார்க்கும்போது இந்த உலகத்தில் அதிகமாக இந்த சர்க்கரை நோய் எங்கே இருக்குன்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாடு, குறிப்பாக சென்னை. குறிப்பாக தமிழர்களுடைய வாழ்க்கை முறை, உணவு முறைகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அதி அற்பமாக இருந்தது. உணவுலேயே மருந்து இருந்தது. அதனால் பெரிய வியாதிகளுக்குள்ளார அவங்க போகலை. இன்றைக்கி அது எல்லாமே மாறி போயிடுச்சு இன்றைக்கி. அப்போ நமக்கு வெளிநாடுகள்லேயே, இந்தியாவிலேயே, ஒரிசா இவங்கெல்லாம் பார்க்கும்போது அரிசி சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. ஆனால் அங்கே சர்க்கரை நோய் குறைவாக இருக்குது. ஆந்திராவிலையும் தெலுங்கானாலையும் ச அரிசி தான் சாப்பிட்றாங்க. அங்கே வந்து பார்க்கும்பொழுது சர்க்கரை நோய் குறைவாக தான் இருக்குது, தமிழ்நாடு அளவுக்கு இல்லை. அப்போ ஏங்கன்னா எந்த அளவுக்கு வாழ்க்கை தரம் உயருதோ, எந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுதோ, அங்கே உடல் உழைப்பு குறையுது. அதாவது எல்லாமே இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா டெக்னாலஜியை நம்பி இருக்கிறோம் நம்ம. இன்றைக்கி பார்க்கும்பொழுது அதனால் என்ன ஆகுதுன்னா முழுசாக சர்க்கரை நோய்களை பாட்டிக்கிறோம். அப்போ இந்த சர்க்கரை நோயை பார்க்கும்பொழுது சோசியல் மீடியாவில் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள், ஒரே நாளை குணமாக்குறேன், பத்து நாளை குணமாக்குறேன், சர்க்கரை நோய் ஒரு நோயே இல்லை, இனிமேல் திரும்ப வராதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா, சாத்தியமா? இதை கட்டுப்படுத்துறதுக்கும் குணமாகறதுக்கும் குணமாக்க முடியுமா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகலாம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, mooligai Pasarai channel வந்து உங்களுக்கு தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து எல்லா மலைகளையும் வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, சர்க்கரை நோய்க்கு பார்க்கும்போது முதல் மருந்து வந்து பார்க்கும்பொழுது மருந்தோ கிடையாது, உணவு தான் முதல் மருந்து. குறிப்பாக பார்க்கும்பொழுது அரிசி சாப்பாடு இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா முழுசாக அவாய்ட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம என்னன்னாக்கா நம்முடைய டிஎன்ஏல முன்னோர்கள் வந்து பார்க்கும்போது தமிழ்நாடு tamil மக்கள் உருவான நாள்ல இருந்து பார்க்கும்போது நம்முடைய உணவு சம்பா அரிசி. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கும்போது அதிகமாக மருத நிலப்பரப்பு, அதாவது வயல்வெளி சமவெளி பகுதியில் தான் நிறைய மக்கள் வாழ்கிறாங்க. அப்போ அவங்களுடைய உணவு என்ன சொல்லுதுன்னா நமக்கு சம்பா அரிசி. அந்த சம்பா அரிசியை இன்றைக்கி யாரும் அதிகமாக எடுக்கிறது இல்லை. பட்டை தீட்டப்பட்ட மரபியல் மாற்றம் பண்ணப்பட்ட இன்றைக்கி அந்த புதிய வகையான அரிசிகள் எடுக்கும் பொழுது என்னங்கன்னா அதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அரிசி சாப்பாடு தவிருங்கன்றாங்க. அரிசி சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே சர்க்கரை நோயை குணமாக்கலாம். இன்றைக்கி பார்க்கும் பொழுது உணவு விஷயத்தை ஒழுங்கு பண்ணிக்காமல், உணவு உணவு விஷயத்தை நம்ம முறையாக நம்ம முறையில் வச்சுக்காம, வாழ்க்கை முறையை மாற்றிக்காமல் எந்த நோயும் இன்றைக்கி குணமாக்க முடியாது. நம்ம அப்படி தான் இன்றைக்கி வந்து சர்க்கரை நோய்க்காக ஒரு கஷாயம் பண்ணியிருக்கிறோம். இது பார்க்கும் பொழுது தினமும் ஐந்து எம்எல் ஐந்து எம்எல் தினமும் எடுத்தால் போதும். அது காலை மாலை ஐந்து எம்எல் எடுத்திங்கன்னா சர்க்கரை நோய் திரும்பி பார்க்காம போயிடும் நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், எண்பத்தஞ்சு வயசு ஒரு அம்மா, அவங்களுக்கு பார்க்கும்போது சர்க்கரை நோய்க்கு வந்து இருபது வருஷமாக இருக்குது, இருபது வருஷமாக மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சர்க்கரையுடைய அளவு பார்க்கும்பொழுது முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு இருக்குது, குறைய மாட்டேங்குது. பார்க்கும்பொழுது ஒரு நாளைக்கு அஞ்சு வகையான மாத்திரை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, ஆனால் சர்க்கரை நோய் குறையில. அப்போ நம்ம இருக்கும் பொழுது எனக்கு அவங்களுக்கு என்னென்னா அந்த சர்க்கரை நோயினால் உடலில் பயங்கரமான பிரச்சனைகள், கால் நரம்பெல்லாம் எரிச்சல், கால் பாதம் வந்து கீழே வைக்க முடியாது, குத்துதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சர்க்கரை அதிகமாகும் பொழுது நீண்ட வருஷம் உடம்புல நம்ம சர்க்கரை நோய் இருக்கும்போது இந்த பாதிப்பு உண்டாகும். அவங்களுக்கு இந்த மருந்தை கொடுத்த, ஏன்னா இது வந்து ஒரு mooligai தீநீர், நிறைய மூலிகைகளை வந்து எடுத்து பண்ணாமல் குறிப்பிட்ட மூலிகைகளை எடுத்து அதை வீரியப்படுத்தி என்ன பண்ணணும்னா அதை தீநீர் வடித்து வாழையில் வடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதாவது மூலிகைகளை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து ஆவியாக்கி அந்த ஆவியை குளிர வைக்கும் பொழுது வரக்கூடிய ஒரு தீநீர் முறை தான் இது. வந்து ஒரு வீரியமுள்ள மருந்து, சித்த மருத்துவத்தில் வீரியமுள்ள மருந்துன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த மருந்து கொடுத்தோம் நம்ம, இதுவும் கூட வந்து உடம்புக்கு ஸ்ட்ரென்த்துக்காக மருந்து கொடுத்தோம். மூணே வாரத்தில் என்னாச்சுன்னா அவங்களுக்கு sugar வந்து முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூறு ஐம்பது இருக்கிற sugar என்னாச்சுன்னா மூணே வாரத்தில் நூற்றி ஐம்பது வந்தது. ஒரு மாதம் கம்ப்ளீட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு நூற்றி முப்பது வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு மூணு மாதம் தொடர்ந்து எடுத்தாங்க. அவங்க படிப்படியாக அந்த மாத்திரைகளை வந்து குறைச்சிட்டே வந்தாங்க. இன்னும் அவங்களுக்கு sugar வந்து நூற்றி எண்பதை தாண்டவே இல்லை, இரநூறு தாண்டவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதாவது வயசான, அது புது குறிப்பாக வயசாகிடுச்சுன்னா ரத்த நாளங்கள்லாம் சுருங்கும், ஜீரண சக்தியெல்லாம் சுருங்கும், ஒவ்வொரு உறுப்பும் தேய்மானமாகி தங்கள் தளர்ந்துக்கிட்டே வந்து அந்த உறுப்புகள்லாம் என்ன ஆகுதுன்னா நம்ம அந்த எண்பத்தஞ்சு வயசுன்னு என்னங்க மரணத்தை நோக்கி போயிட்டுருக்குறோம். அந்த சமயத்தில் எந்த மருந்துமே அவங்களுக்கு ஒரு சிலருக்கு அதிகமாக வேலை செய்யாதுன்னு பார்க்குறோம். அப்படியே வேலை செஞ்சாலும் மெதுவாக வேலை செய்யும். அந்த எண்பத்தஞ்சு வயசு அந்த பெண்மணிக்கு வந்தாச்சுன்னா இந்த மருந்து அற்புதமாக வேலை செஞ்சு மூணே மாதத்தில், அதாவது மூணு வாரத்தில் sugar குறைஞ்சி மூணு மாதத்தில் நார்மலுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ மருந்து இல்லை, நான் சொன்ன உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுறாங்க, sugar அவங்களுக்கு ஏறவே இல்லை. பல பேருக்கு அவங்க சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மருந்து நம்ம வாங்கி பயன்படுத்திருக்கிறாங்க. தினமும் அஞ்சு எம்எல் குடிச்சிட்டு வரும்பொழுது சர்க்கரை நோயை திரும்பி பார்க்காம ஓடிடுன்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா இதை நான் இதுக்காக சொல்ல, வார்த்தை ஜாலத்துக்காக சொல்லலை, அனுபவ ரீதியாக சொல்கிறேன். நான் அனுபவ மருந்து கொடுத்து அனுபவ ரீதியாக சொல்கிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி சர்க்கரை நோய் வந்து சாதாரண மாணவர்களுக்கெல்லாம் வருது. அதை சாதாரணமாக எடுத்துக்காம ஆரம்ப கட்டத்திலேயே அம்மா அப்பாவுக்கு sugar இருக்குதா இப்போவே உணவு முறைகள் ஒழுங்குபடுத்திக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் உடல் உழைப்பு ஒரு மணி நேரமாவது கொடுக்கணும். உங்களோட வேலையை நீங்கள் நீங்கள் செய்யுங்க, வாக்கிங் போங்க, நடைப்பயிற்சி செய்யுங்க, தோப்பு காரணம் போடுங்க, ஏதாவது ஒன்று உடல் உழைப்பு இருக்கணும். உணவு முறைகளை தயவுசெய்து மாற்றிக்கோங்க. மாற்றும் பொழுது நிச்சயமாக அந்த சர்க்கரை நோயிலேருந்து நம்ம வெல்ல முடியும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.